Aarthi vlog நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்கள் குடும்பத்தில் எப்போவுமே ஒற்றுமை நிலவட்டும், அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் இனிய ராமநவமி நல்வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். நம்ம ராமநவமியை எதிர்நோக்கி போயிட்டுருக்கோம். வருகின்ற ஏப்ரல் 17ஆம் தேதி ராமநவமி தொடங்குது. அதாவது 16ஆம் தேதி மாலையிலிருந்தே நவமி தொடங்கிடுது. மாலை நம்ம கணக்கெடுக்க மாட்டோம் அப்படின்றதுனால மறுநாள் சூரிய உதயத்திலிருந்து ராமநவமியாக நாம் கணக்கெடுக்கின்றோம். ராமர் பிறந்த நாளாகிய, ராமனுக்கு உகந்த நாளாகிய ஸ்ரீ ராம நவமியை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், ராமநவமி அன்று எப்படி இறைவனிடமினோடு ஆற்றலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா எல்லோராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, எல்லோராலும் விரும்பக்கூடிய ஒரு இறைவனாகவும் இருக்கக்கூடியவர், மனிதர், சராசரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையாகவும் வந்து வாழ்ந்து காண்பித்த ஒரு தெய்வமாக வணங்கக்கூடியவர் தான் ராமபிரான். ஏன்னா ராமபிரானிடமிருந்து நம்மளுடைய வாழ்வியல் நெறிகளை நாம் ஒவ்வொருத்தரும் கற்றுக்கொள்ள முடியும். என்னதான் பெயர், பணம், புகழ், பதவி இருந்தாலும் எளிமை அப்படின்றதனுடைய முழு உருவமாய் திகழக்கூடியவர் தான் ஸ்ரீராமர். அதே போல பதவி, பெயர் இதற்கு என்றைக்குமே ஆசைப்படாத ஒரு நபராக வாழ்ந்து காட்டிய இறைவன் தான் ராமபிரான். அதே போல ஒரு சொல் ஒரு இல் ஒரு வில் என்பதற்கு உதாரணமாக இருந்தவர் தான் சீதையினுடைய ராமர். அதே போல தந்தையினுடைய சொல் தான் மந்திரம், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பதை உணர்த்திய ஒரு மனித கடவுள் தான் ராமபிரான். எந்த ஒரு தாயாக இருந்தாலும் நம்மை விட பெரியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அது ஆணையாக இருந்தாலுமே அடிபணிந்தே ஆக வேண்டும். அரசன் பதவிக்கு தகுதியாக இருந்தாலுமே தாய் தந்தையனுடைய சொல்லை நாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்கு முழு முதற் உதாரணமாக திகழ்ந்தவர் ராமபிரான். இப்படி ராமபிரானை பற்றி ஏராளமான தகவல்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காத ஏகபத்தினி விரதன் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் மட்டுமில்லை, எந்த காலமாக இருந்தாலும் எனக்கு வரக்கூடிய கணவர் ராமனை போல் திகழ வேண்டும் அப்படின்னு கூறியவர்களை தான் நம்ம நிறையா பார்க்க முடியும். என்னதான் வனவாசத்தில் இருந்தாலுமே அந்த எளிமையான வாழ்க்கையில அனைத்து சொந்தங்களையும் கவர்ந்தவர், உண்மையான அன்பிற்கு சொந்தக்காரனாக திகழ்ந்தவர் ராமபிரான். அப்படிப்பட்ட அந்த ராமர், ஸ்ரீராமர் பிறந்த நாளாகிய ராம நவமியை கண்டிப்பாக நாம் இல்லந்தோறும் கொண்டாட வேண்டும். எப்படி கொண்டாட வேண்டும்? ஒருத்தருடைய பிறந்த நாளை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா அந்த பிறந்த நாளுக்குரியவருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை வைத்து தான் நாம் பிறந்த நாளை கொண்டாடுவோம். அப்படிதான் இந்த ராமநவமியும் நாம் கொண்டாடணும். ஸ்ரீராமருக்கு பிடித்தது என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு மிக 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 பிடித்த 3 பொருட்கள் இருக்கு. ஒன்று நீர்மோர் ரொம்ப பிடிக்கும், பானகம் ரொம்ப பிடிக்கும், பாசிப்பருப்பினால் செய்யப்பட்ட உணவு அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நீர்மோர், பானகம், பாசிப்பருப்பு இது எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்கு இல்லையா? காரணம் என்னென்னா அவர் வாழ்ந்த வாழ்க்கை அந்த மாதிரி ஒரு எளிமை நிறைந்த வாழ்க்கை. ஏன்னா வனவாசத்தில் தான் இருந்திருக்காரு, வனப்பகுதியில் தான் வாழ்ந்திருக்காரு. அப்படின்னும் பொழுது அந்த வனத்திலிருந்து வரக்கூடிய உஷ்ணத்திலிருந்து, அந்த சூட்டிலிருந்து தம்மை காப்பாற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் அதிகமாக அருந்தியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர்மோரும் பானகமும் தான். அது மட்டும் இல்லாமல் பாசிப்பருப்பினால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் தான் அந்த வனத்தில் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த உணவுப் பொருட்களை தான் அவர் வந்து விரும்பி சாப்பிட்ருக்காரு. அதனால ராம நவமியை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ராமர் படத்திற்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு தொடச்சி நல்லா தூய்மை பண்ணி பூ அலங்காரம்லாம் செய்து நீர்மோர் பானகம் வந்து செஞ்சு வச்சிடணும். அதே மாதிரி இந்த பாசிப்பருப்பினால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏதேனும் ஒன்றை வந்து நெய்வேத்தியமாக வச்சிருங்க. பானகம் எப்படி செய்யணும் அப்படின்றது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். வெல்லம் எடுத்துக்கோங்க, எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க, ஏலக்காய் எடுத்துக்கோங்க, சுக்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஒரு சிட்டிகை உப்பு போதும். ஏலக்காவை நல்லா பொடிச்சு போட்டுடுங்க, வெல்லத்தை நல்லா கரைச்சிடுங்க, அதில் தண்ணீர் ஊற்றிடுங்க, எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிருங்க. புழிஞ்சிட்டு பானகத்தை அப்படியே கலந்து தயார் பண்ணி வச்சுருங்க. இன்னொரு பக்கம் நீர் மோரையும் செஞ்சு வச்சுருங்க. நீர்மோர் செய்கிறதுக்கு நமக்கு முந்தின நாளே தயிர் எடுத்துக்கோங்க. வீட்டில் உர ஊற்றின தயிராகவும் இருக்கலாம், இல்லை கடையிலையும் வாங்கிக்கலாம். அதில் நீர் சேர்த்து உப்பு சேர்த்து கடுகு தாளித்து போட்டு பெருங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு அதையுமே நீர் நல்லா ஊற்றி கடைஞ்சி எடுத்திங்கன்னா நீர் மோரும் தயாராகிடும். இந்த ரெண்டையுமே செஞ்சு வெளியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் அந்த தாகம் தீர்க்கிறதுக்கு கொடுக்கலாம். எப்படி அவங்களுடைய தாகத்தை நீங்கள் தீர்க்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவை அப்படின்னு இருக்கக்கூடிய தாகம் இருக்கோ அந்த தாகத்தை இந்த ராமபிரானே வந்து உங்களுக்கு தீர்த்து வைப்பார். அதே போல் வீட்டில் வந்து இந்த பாசிப்பருப்புனால் செய்யப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏதேனும் ஒன்றை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுருங்க. கண்டிப்பாக அன்றைக்கு ஏதேனும் ஒரு ராமபிரானினுடைய ஆலயத்திற்கு சென்று ராமர் கோயிலுக்கு போய் இறைவனுக்கு வந்து துளசி வாங்கி நீங்கள் கொடுத்துட்டு, இல்லை பூ வாங்கி நீங்கள் கொடுத்துட்டு அர்ச்சனை செஞ்சு மனதார வழிபட்டுட்டு வரலாம். அயோத்தி செல்வதற்கான வாய்ப்புகளும் வசதியும் இருக்குது அப்படின்னா இப்போ அயோத்தியில் ராமர் கோயில் ரொம்ப அழகாக தலை நிமிர்ந்த ஒரு ஆன்மீக தன்மையோடு இறைத்துவத்தோடு மிக அழகாக எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த ராமபிரானை தரிசிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இப்போ நிறையவே இருக்குது. அதனால் முன்னையே புக் பண்ணிவிட்டு நீங்கள் அயோத்தி போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அயோத்தி போய் ராமபிரானை வணங்கிட்டு நீங்கள் வரலாம். ஸோ இந்த ராம நவமியை மிக மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. கூடிய விரைவில் உங்கள் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு இந்த ராம நவமியிலிருந்து ஒரு நல்ல தொடக்கமாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் இனிய ஸ்ரீ ராம நவமி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சொன்னது போலவே மறக்காம நீர்மோர் பானகம் பாசிப்பருப்பினால் செய்யப்பட்ட ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பாக வீட்டில் வச்சு இறைவனை வணங்கி பாருங்கள். ஸ்ரீ ராமபிரானினுடைய அருளை பெற்று வளமாக உங்களுடைய வாழ்க்கை அமையட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அன்பை வந்து லைக் அண்ட் ஷேர் மூலமாக தெரியப்படுத்துங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய நபர்களுக்கு இந்த தகவல்களை கொண்டு போய் சேருங்க. உங்களுடைய அன்பு தொடர்ந்து இருக்க இருக்க தான் எங்களுடைய பயணம் தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருக்கும். அடுத்த பதிவிலும் நாம் தொடர்ந்து சந்திக்கலாம். நன்றி.